அடே அடே, நீ ஒரு நிமிஷம்.
அவினாஷ்.
அவினாஷ் இங்க இருக்குது, சுவிஸ்ல இல்ல நீங்க. ஆனா யாருக்கு படிப்பிப்பீங்க?
அவினாஷ் அம்மா.
அவினாஷுக்கு படிப்பிக்கிறது அப்பையும். நிமிஷா, நிமிஷாவா?
அவினாஷ்.
அவினாஷ், ஓகே. கும்புறஞ்சாமி.
அடி பஞ்சு மிட்டாய் கட்டி பட்டு வண்ண போட்டு வண்டி கொண்டு போறவளே நெஞ்சு நீ வாரியா.
எல்லாரும் எல்லாரும் ஆடுங்க, ஆடுங்க. அங்க அங்க ஆடுங்க, அங்க ஆடுங்க. போடுங்க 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 போடுங்க. யாருக்கு பர்த்டே? வந்தேன். வெளியே வா, வெளியே வெளியே வாங்க. ஆடுறாங்களா? வெளியே வாங்க, வெளியே வாங்க. ஆடுறாங்க. ஆடா இல்லையா? எல்லாம் எல்லாம் ஆடுறாங்க. வெளியே எல்லாம் ஓடியா ஓடியா ஓடியா. டேய் ஆடுறா டேய். ஏ புடிக்க விட்டா தகரம் விழுந்துடும். அப்ப என்ன செய்வோம்? ஆடா இல்லையா? அடே சிவகண்ணன் வந்து ஆடுங்க இல்ல.
மச்சான் பாட்டு எங்கேயோ ஒதுக்காத. அடே அடே ஆட்டம் காணாதா? ஐயோ கற்பழிக்கிறான். எதுல போடுற பாடு? கேட்கல பாடு. கொடுத்துட்டாங்க. வணக்கம்.
வணக்கம்.
கும்புரஞ்சாமி. கும்புரஞ்சாமி. சரி, அப்ப தங்கத்துக்கு என்ன பேர்? என்ன பேருப்பா?
I don't call it.
அடே புரிய மாட்டேங்குதா நீ கதைக்கிறது. சரி, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க.
Avisha.
Nimisha. நிமிஷாவா?
Avinash.
Avinash. Okay. சரி, அவினாஷ் தூக்குங்க, ஆளை தூக்குங்க, ஆளை தெரியல. Right, super. சரி, அவினாஷ். அவினாஷ் எத்தனை வயசு உங்களுக்கு?
Avina.
ஓ, அவினாஷுக்கு எத்தனை வயசு
வயசு
தெரியாது. என்னடா கை நான் நடனம் ஆடுது எல்லாம்.
4.
3 வயசு அவங்களுக்கு. அப்ப அக்காக்கு எத்தனை வயசு?
அக்கா.
அக்காக்கு தெரியா வயசு? அம்மாக்கு எத்தனை வயசு?
அம்மா வீட்டுல.
அப்பாக்கு எத்தனை வயசு? சரி, ஓகே, நாங்க நிமிஷோட வைப்போம். நிமிஷா குட்டிக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
ரொம்ப அழகா இருக்கீங்களே, ஏஞ்சல் மாதிரி. யார் வழிகிட்டு இந்த பிள்ளைய?
அம்மா தான்.
யார் வலிக்கிறது?
Lachana.
Lakshana அக்காவா? அவங்களா வலிக்கிறது? அட என்னடா பண்ற அவனை போட்டு. சரி ஓகே. அப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. இன்னைக்கு புள்ளி 6வது போயிட்டியா? ஓகே. அப்ப கேக்கெல்லாம் வெட்டிட்டீங்களா ஆல்ரெடி? அப்ப யார் யார் வந்தது பிள்ளைய பாக்க இன்னைக்கு?
Avinash.
ஓ, நீங்க அவினாஷ் தான். இந்த ஞாபகம் இருக்கு, அவர் படம் இருக்கு, ஐ ஆம் ப்ரூஃப் இந்த மாதிரி இருக்கு. சரி ஓகே, சொல்லுங்க, யார் யார் வந்தது இந்த பிள்ளைய பாக்க? அவ்வளவு ரியாக்ஷன் சரியில்லை. சரி ஓகே. அப்ப எல்லாருக்கும் என்ன கொடுத்தீங்க சாப்பிடுறதுக்கு?
Chocolate rolls.
Cake rolls. அண்ணாக்கு இருக்கா கேக் ரோல்ஸ்?
Roll.
எனக்கு இருக்கா?
இல்ல.
எனக்கு மேலால எல்லாரும் போக மாட்டாங்க. சரி ஓகே ரைட். முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்க TND surprise சார்பாக. பிள்ளையம்மாவுக்கு கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு. சரி, எங்க எல்லாரும் வந்திருக்கோம் இல்ல, நிறைய பேர் வந்திருக்கோம் இல்ல, இங்க வர முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருப்பினோம். சரியா, தூரமா இருப்பினோம். இங்க இருந்து கொண்டே உங்களுக்கு கிஃப்ட் பண்ண ஆசைப்படுற சில பேர். சரி, அவங்களோட அம்மா அப்பா கொடுக்க ஆசைப்பட்டிருப்பினோம், உங்களோட அண்ணா கொடுக்க ஆசைப்பட்டிருப்பினோம், உங்களோட அக்கா கொடுக்க ஆசைப்பட்டிருப்பினோம்.
Avinash.
அப்ப நான் கிஃப்ட் கொண்டு வந்தாங்க திரட்டா மாமா உங்களுக்கு.
Okay,
சரி, முதல்ல சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருவோம் இல்லையா?
chocolate
Basket of chocolate!
wow,
Chocolate!
Chocolate.
Chocolate!
Yeah, yeah. Oh, I'm not.
I want to keep it forever.
சரி ஓகே, வாவ் சூப்பர். சரி ஓகே, அதுக்குள்ள நிறைய சாக்லேட் இருக்கு. தம்பி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
Please.
கொடுப்பீங்களா? மாமாக்கு? அந்த தம்பிக்கு
Anna, please.
கொடுப்பீங்களா? நுரோனுக்கும் எல்லாரும் கொடுத்து சாப்பிடுவீங்களா? Okay, very good. எல்லாரும் கொடுத்து தான் சாப்பிடணும். சரி ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைக்கு பெரிய பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்தது. நான் அப்புறம் தாரம் கேக்கா? இந்த ஒரு கேக் ஆல்ரெடி வடிவான கேக் உண்டு. அப்புறம் இன்னொரு கேக் உங்களுக்கு வேணுமா? இன்னொரு கேக். சரி, நீங்க ரொம்ப அழகா சிரிக்கிறீங்க. சரியா, மாமாவுக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டுறீங்களா? இல்லையா? கதை சொல்லுவீங்களா? கதை சொல்லுவீங்களா? கதை சொல்லுவீங்களா? கதை வேற அப்ப என்ன செய்வீங்க? டான்ஸ், போயம், என்ன செய்வாவா? சொல்ல மாட்டீங்களா? சரி, நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா மாமா அந்த கிஃப்ட் தருவேன், இல்லாட்டி தர மாட்டேன். ஒரு பாட்டு படிச்சு காட்டுறீங்களா மாமாக்கு?
Johnny, Johnny.
Johnny Johnny படிங்க.
நான் சொல்லலாமா? Johnny, Johnny, yes, Papa. Are you eating you? No, Papa.
Johnny. Papa, Johnny, Papa,
அப்பளம் நொறுங்கிடுச்சு. சரி, சூப்பர் அவங்க விடி, நீ அது பாடு நீ. ரைட், அதை கொடுத்துருங்க. எல்லாம் கையெடுங்க அவினாஷுக்கு. வா. சரி, அப்ப நீங்களும் பாடுவீங்களா? நிமிஷாவும் நிமிஷாவும் பாடுறீங்களா?
Ibiza.
பாடுங்க.
Ibiza. Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Are you sure? Yes, Papa. Open your mouth. Ha, ha, ha.
அந்த ஆ ஆக்கு பெருசா இல்ல, வாயை திறக்கணும், பத்தாது. ஆ ஆ ஆ. சரி, ஓகே. ரொம்ப அழகா பாடுவீங்க, கியூட்டா பாடுறீங்க. நீங்க வருங்காலத்துல ரொம்ப வளர்ந்து பெரிய ஆளாகி என்ன ஆக போறீங்க? டாக்டர் ஆக போறீங்களா? டீச்சர் ஆக போறீங்களா? என்ன எல்லாம் ஆகலுமா? ஏதாவது ஒன்றுதான் ஆகலும். டீச்சரா, இன்ஜினியரா, டாக்டரா, இல்ல டான்ஸ் மாஸ்டரா, இல்ல
Daddy!
Wow,
They trick you. Are you?
தூக்கலாமா? பரமா இல்லையா? தூக்குவீங்களா? அவன்கிட்ட கொடுத்தா 2 நாள் தான் செத்துரும் போது. சரி, ஓகே. பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? கொண்டு போங்க. அதை தூக்குங்க, பாவம் இல்லை. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. அதை ஒரு நாள் தூக்குங்க, மிக்கி தூக்குங்க, இல்லை மினி தூக்குங்க. சரி, டாக்டர் டாக்டரா போறீங்களா? டீச்சர் அவா டீச்சர் தான் ஆக போறான். எல்லாருக்கும் நல்லா படிக்கிறீங்களா? இப்ப நல்லா படிக்கிறீங்களா? இப்ப வெரி குட், ஓகே, சூப்பர். அது கொடுத்துருவோமா? கொடுங்க. சரி, மிக்கி அதை வாங்கி கொடுங்க. சரி, வாங்கி உடைச்சு பார்க்கணும் என்னடா. ஓகே, வாங்கி இங்கே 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 மற்ற பக்கம். சரி, உடைக்கணும். அதை இங்கே காட்டி வச்சுட்டு போட போறான் அவருக்கு போட்டு வர பிள்ளைக்கு. சூப்பரா, ரைட். சரி, என்ன இருக்கும் தங்கம்மா உள்ள பாக்ஸுக்குள்ள என்ன இருக்கும்?
Barbie.
என்னது பாவா?
Barbie! Barbie!
Barbie.
ஷூரா? வேற ஏதாவது இருந்தா?
I'm not sure.
அப்படின்னா ஸ்ட்ராங்கா?
Yeah.
நீ ஸ்ட்ராங் தாண்டா, நீ படுகுள்ள அப்படி அப்ப இருந்து நீ படு ஸ்ட்ராங். சரி, இப்ப அவினாஷ் தானே ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, அப்படித்தானே? நீங்க உடைக்கு வா முருகா பாம்பு, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
Open the wheel, please.
Avinash open பண்ணுங்க பாப்போம்.
Butler, keep.
Open பண்ணுங்க பாப்போம்.
Butler.
Okay, நீங்களும் ஓப்பன் பண்ணுங்க, சேர்ந்து சேர்ந்து ஓப்பன் பண்ணுங்க வா. சரி, ஓகே. அப்ப தங்க குட்டிக்கு டெடி பியர் பிடிச்சிருக்கா? அழகா இருக்கா? இப்ப டெடி பியர் அழகா இல்ல தங்கம் அழகா? யார் அழகு? ரொம்ப அழகு. டெடி பியரா நீங்களா வடிவு? நீங்களா வடிவு?
Oh, இருக்கிற டெடி.
டெடி பியர் வடி இல்லையா? வடி இல்லையா? வேணாமா?
நான் டெடி பேர் வச்சிருக்கேன்.
டெடி பியர் உங்களுக்கு வேணாமா? வேணுமா? சரி ஓகே, உங்களுக்கு தான் வந்தது. அண்ணா வச்சிருக்கட்டும், பிரதர் வேறா. ஓகே, அப்ப டெடி பியரும் சாக்லேட் பாக்ஸும் உள்ள பிடிச்சிருக்கா?
நான் தரும்.
ஓகே, இப்ப நீங்க வளர்ந்து பெரிய ஆளாகி டீச்சர் ஆவீங்களா? ஆனா யாருக்கு படிப்பிப்பீங்க?
Avinash Sharma.
அவினாஷுக்கு படிப்பிக்கிறது அப்பையும்.
Happy birthday tomorrow.
அவினாஷுக்கு எப்ப பர்த்டே வருது?
Avinash.
எப்ப வருது?
5. 5.
ஆத்தா உனக்கு என்ன ஆத்தா வேணும்? அப்போதாங்க பகிரங்கமா கூத்துடுறாய், மிக்கிட்ட போக மாட்டேன்றாய். ஓய் தங்கம்மா, இந்த என்னோட இருக்கணும் என்ற ஆத்து. இங்க உங்களை தவிர ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணினமா? நான் பாடில்லை. உங்கள்ட்ட கேட்ட அவன் ஆன்சர் பண்றான், அவன்கிட்ட கேட்ட அவன் ஆன்சர் பண்றான். சரி ஓகே, இப்ப தெரியுமா யார் கொடுத்த எனக்கு கிஃப்ட் எல்லாம் பிள்ளைக்கு? இந்த ரெண்டு மிக்கி மினியை கூட்டிட்டு போய் ஆட சொன்னாங்க. நல்லா ஆடுவீங்களா நீங்க? அதனால தங்கம்மாக்கு மிக்கியையும் கூட்டிட்டு போய் மினியையும் கூட்டிட்டு போய் ஒரு சாக்லேட் பாக்ஸரும் கொண்டு போய் டெடி பியரும் கொண்டு போய் சொன்னது யார் சொல்லுங்க? யாருன்னு சொல்லுங்க?
Thank you. Thank you so much. I'm keeping it. நான் keep பண்றேன்.
நுரோ, நீங்க கொடுத்தீங்களா? இல்ல நீங்களா கொடுத்தீங்களோ? டேய், எனக்கு என்ன சொல்லிக்குது, எப்படி அவ்வளவு பண்ணிருந்த? அவர் கொடுக்கல, வேற ஒரு ஆள் கொடுத்தாங்க. வேற ஒரு ஆள் சுவிஸ்ல யார் இருக்காங்க உங்களுக்கு? சுவிஸ்ல
Avinash.
Avinash இங்க இருக்குது, சுவிஸ்ல இல்ல நீங்க.
ஓ, ஸ்விட்சில் போயிட்டு, ஸ்விட்சில் போயிட்டு.
அவினாஷ் நிதிராங்க உங்களுக்கு. ஐயோ கடவுளே, சொல்லுங்க யார் கொடுத்தது? சுவிஸ்ல யார் நிக்கிற பிள்ளைக்கு? யாரோ இருக்கணுமாமே, யாரோ சுவிஸ்ல பிள்ளைய ரொம்ப மிஸ் பண்ணிடுமாம்.
ஏனம்மா. போயல.
தினேஷ் மாமாவா? அந்த லிஸ்ட்ல இந்த பேர் இல்லையே, அவர் இல்ல. பாபு மாமா தினேஷ் மாமா நிக்கணுமா? சரி, அதுல யார் கொடுத்துருப்பீனம்? ஏ என்ன மாமா மாமான்னு யாரு யாரு கொடுத்துருப்பீனம்? பிள்ளையம்மா சைலன்ஸ் ஆன ரொம்ப கத்துறியம்மா, நீ கேட்க மாட்டேங்குது மாமா. சரி, யார் கொடுத்தது?
ஆனா இப்ப மிக்கிட்ட போவாட்டிக்கு. ஆனா தூரமா இருந்தா நல்லா பேசலாம் உங்களுக்கு. சரி ஓகே, வர மாட்டோம். சரி, யார் கொடுத்தேன்னு சொன்னால் பிள்ளைமா பாவம் தானே. அவினாஷ் இங்க பாருங்க மாமாவையா. இப்ப யார் தெரியுமா அக்கா கிஃப்ட் கொடுத்தது? அவன் தான் ஆழமா யோசிக்கிறான், ஆர்வமா. யாரு கொடுத்துருப்பாங்க அக்கா கிஃப்ட் எல்லாம்? யாரு யோசிங்க யோசிங்க. யாரு நிக்கிஸ் கோமஸா? யார் அது? யார் கொடுத்தது? சுவிஸ்ல யார் இருக்காங்க? மாமாத்த இருக்காங்களா சுவிஸ்ல? யார் மாமாத்த? என்ன பேர் மாமா வாத்தைக்கும்? மாமா வாத்தைக்கு என்ன பேர்? சுவிஸ்ல நிக்கிறாங்க.
Finish, Mama.
இல்ல தினேஷ் மாமா இல்ல, இன்னொரு மாமா. யாரு கொடுத்தது?
Mama.
Babu மாமாவும் ஜான்சி அத்தையும் தான் கொடுத்தாங்க. சரி, ஹாப்பியா? ஹாப்பியா பிள்ளைக்கு என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு? மாமாக்கு அத்தைக்கும்
Thank you. Thank you.
Cake கொடுக்குறீங்களா?
Thank you.
Thank you. என்ன கேக்குன்னு கேட்டுச்சு. என்னடாப்பா? சித்தப்பாவா?
Oh.
அதான் சித்தப்பா.
Tiara.
ஆ மாமா இல்ல, மாமா கூப்பிடுங்க, மாமா கூப்பிடுவீங்க நீங்க.
அங்க
சரி வாங்க மாமா. மாமா மாமா நேற்று தான் வந்தாங்க. உள்ள உள்ள. சரியா? சரி, ஜான்சி அத்தை அண்ட் பாபு மாமா, அப்படித்தானே? ரைட். ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்போ ஒரு அவ்வா குடும்பம் ரெண்டு பேருக்கும்.
சரியா, ரைட். இப்போ நாங்க மிக்கி மீனோட ஆடுவோமா? கடைசியா இந்த கேக் வெட்டுவோமா இப்போ? ரைட், இப்போ ஹாப்பி பர்த்டே பாடுறீங்க எங்களுக்காக. இப்போ இல்ல, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Thangamma, happy birthday to you. தவிர வச்செல்லாம் பாடுறான். வாங்க ஆடுவோம். சிவாண்ணா ஆடுங்கள. சிவாண்ணா விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ கார பொடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ சைனா துணி. இது விலாங்கிடா கையில் சிக்காதுடா, வரக்க வச்ச வௌவாலுடா. இது விலாங்கிடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்ச வௌவாலுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சு, அவ பொன்மேனி ரொம்ப சில்பான்சு. அந்த கடலை கேளு அலைய சொல்லும், தண்ணிய கேளு புது கதைய சொல்லும். சலோமியா சலோமியா.